ஆதியும் அந்தமுமா இருக்கிற இறைவனோட பெருமைய வேதங்களாலேயோ தேவர்களால கூட சொல்ல முடியாதுங்கிறத திருவெம்பாவை பத்தாவது பாடல்ல மணிவாசகர் சொல்லியிருக்கார். வாங்கோ இந்த பாடலை கேட்கலாம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருமையான மார்கழி மாதத்தில் காலை வேளையில் கோழி கூவியது, குருகு கூவியது, எல்லாரும் ஒருவரை ஒருவர் எழுப்பிக் கொண்டு நீராடி விட்டு கோவிலுக்கு போகணும். ஆனா எப்பேற்பட்ட கணவன் வரணும் அப்படிங்கிற முறையையும் இறைவன் கிட்டேயே எனக்கு நீ இப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலையும் அந்த பெண்கள்லாம் வச்சிருக்கா. இன்னைக்கு இந்த பத்தாம் பாடல் ரொம்ப அழகான பாடல். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் போத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரன்றன் கோயில் பிணா பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் யார் உற்றார் யார் அயலார் ஏதவனைப் பாடும் பரிசேலோர் எம்பாவாய். அவனுடைய பாதங்களை போய் எங்கே தேடுவது? ஒரு பாட்டு உண்டு, பாடி பாடி தினம் தேடினாலும் அவன் பாதம் காண முடியாதே. அதாவது உள்ளுக்குள்ள நம்ம பார்க்க முடியுமே தவிர எங்க அவனோட கால், இறைவனுடைய பாதங்கள் எங்க நம்ம போய் தேட முடியாது. ஏன்னா பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர், அதல சுதல விதல தலா தல எல்லாம் நிறைய இருக்கே, இதுல இந்த பாதாளங்கள்ல ஏழு பாதாளங்களை தாண்டியும் பார்க்க முடியாது. சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பாதத்தை சொல்லி அடுத்த வரி அவர் என்ன சொல்றார்? போதார் புனை முடியும். போதார் அப்படின்னாக்க பூ அன்னைக்கு பூக்கிறது இல்ல, போது வந்த உடனே நீங்க எதை வேணா மூடி வைக்கலாம், ஆனா அந்த மலர்றத யாராலையும் நிறுத்த முடியாது. அப்பேற்பட்ட முடிய கூட தேடினார் பிரம்மா, கிடைக்கல. அந்த முடி எவ்வளவு உயரம் இருக்குன்னு போய் பார்த்தார், முடியல. இதுல என்ன வேடிக்கைன்னா, நாம வந்து ஜாதி பூ, மல்லிப்பூ, சம்பகப்பூ, எதெல்லாம் வாசனை பூவோ அதெல்லாம் நாம சூட்டிக்கிறோம். ஆனா பரமேஸ்வரன் என்ன, வெள்ளருக்கு விரவும் சடை, ஊமத்தம்பூ, எருக்கம்பூ, ஊமத்தம்பூ, கொன்னப்பூ, அருகம்புல்லு, இன்னும் என்னெல்லாம் நம்ம எல்லாம் வச்சுக்க மாட்டோமோ அதெல்லாத்தையும் அவர் வச்சுருப்பார் தலையில. போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. சரி, காலு தெரியல, அவருடைய முடி தெரியல, அவர் ஒருவரா அப்படின்னு கேட்டா இல்லையே.
பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன். தன்னுடைய உடலில் திருநாவுக்கரசர் சொல்லுவாரே, புதுவிரி பொன்சை ஓலை ஒரு காதோர் காது சுரிசங்கம் நின்று புரள விதி விதி வேத கீதம் ஒரு பாடு மோதும் ஒரு பாடு மெல்ல நகுமால் மதுவளர் கொன்றை துன்று சடைபாக மாதர் குழல் பாகமாக வருவர். இது இவர் வண்ண வண்ணம், இது இவள் வண்ண வண்ணம், எழில் வண்ண வண்ணம் இயல்பே அப்படிம்பார் திருநாவுக்கரசர். அது போல இந்த அர்த்தநாரீஸ்வர வடிவு பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேதம் முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும். இப்பேற்பட்ட இவன் வேதத்துக்கு முடிவானவன், ஆனா வேதத்தாலேயும் கண்டுபிடிக்க முடியல. சரி, இப்ப நாம என்ன, இந்த ஈசன் அது இல்ல அது இல்ல இது தெரியாது இது தெரியாதுங்கிறோமே, அப்ப நாம என்ன? கோதில் குலத்து அரந்தன் கோயில் பிணா பிள்ளைகள். சிவனுடைய கோவிலுக்கு திருப்பணி செய்வதற்காகவே நல்ல குலத்தில் பிறந்த பெண்களே. கோதில் குலத்து அரந்தன் கோயில் பிணா பிள்ளைகள், கோயிலோடு தன்னை பிணைத்து கொண்டுள்ள மக்களே. சரி, நாம எல்லாரும் சேர்ந்து பாடுறோம், என்னன்னு பாடுவோம்? அவனுக்கு எது ஊரு? ஏதவன் ஊர் ஏதவன் பேர். ஒரு பேரா இருந்தா சொல்லலாம், எத்தனையோ பேர். ஒரு ஊர் இருந்தா சொல்லலாம், பல ஊர்களிலும் அவன் குடிகொண்டிருக்கிறான். ஏதவன் ஊர் ஏதவன் பேர், யார் உற்றார் யார் அயலார். அவனுக்கு வேணுங்கப்பட்டவா யாரு, அவனுக்கு வேண்டாதவா யாரு, அயலானவா யாரு, பக்கத்துல யாரு, இதெல்லாம் ஒண்ணுமே சொல்ல முடியாது. ஏதவனை பாடும் பரிசேலோ. ஆனால் அப்பேற்பட்ட இத்தனை கேள்விகளுக்கு உரிய நாயகன் நாம பாடுறோம்ல, அதுதான் நமக்கு கிடைச்ச பரிசு. அவனோட பாதத்தை நம்ம பார்க்கணுங்கிறது இல்ல, முடியை பார்க்கணுங்கிறது இல்ல, அவனுடைய உருவம் பல உருவங்கள், ஆனா அதுல இந்த அர்த்தநாரீஸ்வர வடிவம் அழகு, அதை பார்த்துப்போம். அதை பார்த்ததோட இல்லாம கோவில் திருப்பணிகளை செய்வோம். அதுல நாம உவந்து இருக்கணும். அதாவது சுவாமிக்கு பண்றோம் அப்படிங்கிற ஒரு பக்தி இருக்கே, அந்த அன்பு மேலிட்டு செய்கின்ற கோதில் குலத்து அரந்தன். ஒரு ஒரு குற்றம் இல்லாத ஒரு குடும்பத்தை நீ பிறந்திருந்தாதான் உனக்கு ஈசனுக்கு திருப்பணி செய்யணுங்கிற எண்ணமே வரும். ஈசனை பற்றிய எண்ணமே வரும். முதல்ல வந்தாதானே திருப்பணி செய்யறதுக்கு. ஏதவன் ஊர் ஏதவன் பேர், இதெல்லாம் கவலைப்படாது. யார் உற்றார் யார் அயலார் இதெல்லாம் வேண்டாம். ஏதவனை அந்த அப்பேற்பட்டவனை பாடுகின்ற பரிசு இருக்கே, இந்த மார்கழி மாதத்துல எழுந்து திருவெம்பாவை பாடுகின்ற பாக்கியம் கிடைச்சிருக்கு இல்லையா, இதை விட நமக்கு என்ன வேணும் வாழ்க்கையில அப்படின்னு கேக்குற அந்த ஒரு பெண்ணினுடைய மனதிற்குள் ஒரு ஒரு உணர்ச்சி பெருக்கு எப்படி வருதோ அதை மணிவாசகர் மிகவும் அழகாக சொல்லியிருக்கிறார் இந்த பாடல்ல. இனி அடுத்த பாடலை நாளைக்கு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.